நினைச்சுக்கோங்க.
ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாறி தாயி ஏழைக்கு இறங்குனமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் விலகணும். வாயிட்டு கூப்பிடுதாயி. இந்த இடத்துல வந்து என் பிள்ளைகளுக்கு தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கி என் பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கோ எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கணும். ஆத்தா மன உருகி உள்ள உருகி வந்து என் பிள்ளைகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி வாயிட்டு கூப்பிடு சாமி. இப்போ தானே சொன்னி கூப்பிடுங்க. வாத்தான்னு கூப்பிடுதாயி.
ஆத்தான்னு கூப்பிடுமா.
ஆத்தா ஏழைக்கு இறங்கி வா ஆத்தா, அந்த மகளுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி இந்த மயனுக்கு மகளுக்கும் பிரச்சனை தீர்த்து வைக்க வரணும். வா சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கி வா ஆத்தா ஈஸ்வரி, எதுவாக இருந்தாலும் தீராத பிரச்சனை தீர்க்க வரணும். என் தாய் வா, குரல் கேட்கணும்பா ஐயா கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் வா, கும்பிட்டு விழுந்து கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க. சத்தம் விட்டு சொல்லுமா.
அம்மா கூப்பிடுங்க.
அம்மா
ஆத்தா ஈஸ்வரி தாய் என் பிள்ளைகளுக்கு தீர்வு கொடுக்க வரணும். கட்டுன நாளையிலேருந்தே ரெண்டு பேத்துக்குமே நிம்மதியே இல்லை. உண்மையா பையா சொல்லுத்தா?
ஆமாம் ஆமாம்
கல்யாணம் பண்ணின நாளையிலேருந்தே நீங்கள் வந்து சந்தோஷமா விரும்பிட்டே கல்யாணம் பண்ணினீங்க. ஆனால் விரும்பி கல்யாணம் விரும்புகிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. கல்யாணம்னு மாங்கல்யம் ஏறின பின்னாடி ரெண்டு பேத்துக்கும் வம்பு வழக்கு தொடுத்துக்கிட்டே இருக்குது, குறைஞ்ச வாடில்ல. உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு வரும். சரி, நம்ம சண்டையே போடக்கூடாதுன்னு நினச்சாலும் தேவையில்லாத சண்டை மறு நிமிஷமே வருது. உண்மையா?
ஆமாம்
எங்களுக்கு தீரணும். எங்களுக்கு வந்து ஒரு மடிப்பிச்சை நிறையணும். சரியா தாயி?
ஆமாம்
எங்களுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கணும். நானும் என் புருஷனை வந்து ஆயுசு இருக்க வரையும் பொண்டாட்டி பிள்ளைன்னு சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு சொல்கிற. உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்
சொல்லுப்பா. தெய்வத்துக்கிட்ட வந்து கேட்கறது அது மட்டும்தான்.
ஆமாம்மான்னு சொல்லு.
சரியா? எதுக்கு எங்களுக்கு வம்பு வருதுன்னு எங்களுக்கு தெரியலைங்கிற. உண்மையா பையா?
ஆமாம்
சண்டை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க மாதிரியே இருக்கிறோம். ஆனால் மறு நிமிஷம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அவ்வளவு சந்தோஷத்துக்கு ஈடாக சண்டை வருது. உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்
சந்தோஷமா இருந்ததே மறந்து கச்சு போகிற அளவுக்கு வரும். இந்த நிமிஷமே இவனை விட்டு பிரியணும் போல தோணும். உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்மா.
சொல்லுதாய், நல்லா சொல்லு. அந்த மாதிரி தானே மனசுல எழுது.
ஆமாம்
சரியா? எண்ணங்களை வந்து மாற்றி மாற்றி பார்க்குற இந்த வயசுல வந்து நம்ம விரும்பின கல்யாணமே நம்ம சந்தோஷப்பட்டதே ஏற்றுக்கிட்டோம். ஏன் புத்தி ஒவ்வொரு நேரத்துக்கு மாறாட்டம் பண்ணுதுன்னு உனக்கே தெரியலையா?
ஆமாம்
சரியா? யார் என்ன சொன்னாலும் கேட்குறியா?
ஆமாம்
உன் வீட்டாளுங்க, உன் தாயோ உன் தகப்பனோ உன் கூட பிறந்தவங்களோ யார் எதுவும் சொல்லிட்டா அப்படியே உண்மைன்னு நம்பிடுவியா? உண்மைதானே?
ஆமாம்
அதுக்கு மறுப்பே சொல்ல மாட்டியே. உண்மையா?
ஆமாம்
அவ என்ன சொன்னாலும் சரி ரைட்டு உண்மைதே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சடனாக தூக்கி எறிய பார்ப்பேன். உண்மைதையா தாயி?
ஆமாம்
தூக்கி எறிஞ்சு தூக்கி எறிஞ்சு எனக்கு வந்து மன வருத்தமாக இருக்குது. ஒரு பக்கம் என் புருஷனை நினச்சி கவலைப்படுவேன். உண்மையா?
ஆமாம்
ஒரு பக்கம் வந்து என்ன எதுக்காக கவலைப்பட்ட மறந்துட்டு மறு நிமிஷமே எனக்கு கோபம் வந்துடும். உண்மையா?
ஆமாம்.
வெளியேறி போகிற கட்டத்துக்குலாம் வந்தியா?
ஆமாங்க.
சொல்லுத, நல்லா சொல்லுதாயி.
நல்லா சொல்லு.
ஆமாம்மா.
வேணாம் இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு போடான்னு சொல்லிட்டு வெளியேற வந்தியா?
ஆமாம்மா.
ஆனா இருந்தாலும் விதி விடலைன்னு சொல்லி உட்காந்துருக்கியா?
ஆமாம்மா.
உனக்கு வந்து சந்தோஷமா சேர்ந்து இந்த மயனை வந்து உனக்கு ரொம்ப பிடிக்கும், அது உண்மை. உண்மையா பொய்யா?
ஆமாம்மா.
ஆனால் வந்து ஒவ்வொரு நேரம் நம்ம புத்தி வந்து ஏன் இந்த வேலை செய்யுதுன்னு தெரியல. உனக்கு நாகதோஷம் இருக்குது, அதே காரணம் தெரிஞ்சுக்கத்தா, சரியா?
ம்.
நாகதோஷத்தினாலதே வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி. அப்புறம் நீ வந்து சொந்தமாகவே வந்து உன்னுடைய புத்திக்கு நீ எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிற, உண்மையா?
ஆமாம்மா.
எதை யோசிச்சாலும் மறு நிமிஷமே கோவப்படுற மாதிரி யோசிப்ப. சந்தோஷமா சரி நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம புருஷன் நமக்குன்னு ஒரு பிள்ளை வேணும், நம்ம நல்லா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நீ நினைக்கிற நிமிஷமே மறந்துடுவ, உண்மையா?
ஆமாம்.
இந்த மயன் சொல்லிட்டேன், அத்தா எனக்கு வந்து என் பொண்டாட்டிதே, நான் கட்டின ஒரே மாங்கல்யதே என் பொண்டாட்டி, உயிருள்ள வரைக்கும் அவதே என் பொண்டாட்டி. எனக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை கூட நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக சேர்ந்து வாழணும், எதிரிகளுக்கு முன்னாடி நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கணும்னு சொல்ல, உண்மையா பையாப்பா? சொல்லுப்பா, நல்லா வாய் திறந்து சொல்லு, தாய் தானே பேசுறேன்.
ம். ஆமா. ஆமா.
நான் நினைக்கிறது அது மட்டும்தேன்னு சொல்கிற, உண்மையா இல்லையா?
உண்ம.
4 பேர்த்துக்கு முன்னாடி நான் கை பிடிச்சவளை என்னைக்கு நான் கைவிடக்கூடாது. எங்களுக்குள்ள வம்பு வழக்கு வருது, அது ஏன் வருதுன்னு எங்களுக்கே தெரியல. எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. தெய்வத்தை நாடி வந்திருக்கோம். இந்த தாய் வந்து எங்களுக்கு மன நிம்மதியை கொடுத்து மனசு நிறையிற மாதிரி ஒரு செல்வத்தையும் ஒரு பிச்சையை கொடுக்கணும்னு சொல்லியிருக்க, உண்மையா?
ஆமா.
சரியா? எனக்கு வெளி பயணம் வேணும்னு கேட்குற, நான் கை நிறையா சம்பாதிக்கணும். என் பொண்டாட்டி ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நீ என்ன சம்பாரிச்சிருக்க, என்ன சேர்த்து வச்சிருக்க, சொந்த குடி வச்சிருக்கா என்னை கேட்குறப்ப என் மனசுல முள்ளு குத்துன, உண்மையா பையா? சொல் பட்டுன்னு வாயை திறந்து நல்லா சொல்லு, உண்மையா பையா?
ம். உண்மதான். உண்மதாம்மா.
கேட்டாளா?
ஆ.
கேட்டாளா இல்லையா?
கேட்டது.
அதுக்காகவே நீ வாழணும். நம்ம போய் வெளியில போய் சம்பாரிச்சு சொந்த வீடு கட்டி அவ முன்னாடி பாரு நான் எவ்வளவு சம்பாரிச்சிருக்கி அப்படின்னு கேட்கணுன்ற மன வைராக்கியத்தோட இருக்கியா?
ம்.
ஏப்பா இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாயிட்ட இப்போ உங்களுக்கு வரத்தை கேட்டு பிச்சையா வாங்குங்க.
ஆமா.
வரத்தை கேளுத்தா,
கேளுமா, என்ன என்ன வேணும்னு
உனக்கு என்ன வரம் கேட்டு வந்திருக்க கேளு.
எனக்கு ஒரு குழந்த வேணும்.
கேளு.
குழந்த வேணும்.
இந்த தாய் மடி நிறச்சி தாரி, இந்த தாயை நம்பி வந்துட்டே இல்லை, இந்த தாய் சீக்கிரமே அந்த பிச்சையை நான் தரேன் தாயி, சரியா? எனக்கு மன நிம்மதியை கொடு, ஒரு குழந்தை செல்வத்தை கொடு. எங்களுக்கு எந்த வம்பு வழக்கும் வரக்கூடாது. நிமிஷத்துக்கு ஒரு சண்டை வருது, அந்த சண்டை வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, உண்மையா?
ஆமாம். ஆமாம்.
விளக்கதா சொல்லுமா.
இன்னைக்கு வந்துட்டோம், எங்களுக்கு தீர்த்துட்ட தாயின்னு நம்பிக்கையோட உட்காந்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களா?
தீர்த்து வைங்க அப்படி.
ஆமாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து துண்ணூறு வாங்க. இந்த தாய் இருந்து அந்த பிச்சையை உங்களுக்கு தரி பிடிங்க.
ரெண்டு பேரும் வாங்குங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க.
வா.
என்ன உங்க மனசுல உள்ளதை ஆத்தா உங்க ரெண்டு பேருக்கும் சொன்னாலாயா? நல்லா பேசுங்க, என்ன பேச தெரியாதா?
ம்.
நல்லா சொல்லிச்சாம்மா ஐயா? உங்க உள்ளத்துல உள்ளதை அப்படி சொன்னாங்களா?
ம். ஆ.
சரி, சந்தோஷமா இருங்க. சும்மா வம்பு வழக்கெல்லாம் போட்டுக்கிறாதீங்க. தாய் அந்த பிச்சையை கொடுப்பா, சரியா?
தங்கச்சிக்கிட்ட கொடுத்து விட்டு.